சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது?
சூரியன்
ஒரே ஒரு 5 பைசா கூட நல்லதே. அப்படிப்பட்ட சனி அஷ்டம சனியாக சிம்மராசிக்கு வருகிறார்கள்.
நம்மளுடைய
பாதி நாள் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய பாதி நாள் பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? சும்மாவே நமக்கும் அவனுக்கும் சண்டை, ஏப்பா ஏப்பா கைப்புள்ள அப்படிங்கிற மாதிரி, ஏண்டா ஏற்கனவே அவனுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு அப்படிங்கிற மாதிரி. சூரியனுக்கு ஜென்ம எதிரி யாருன்னா அது சனி தான். இந்த சனி வந்து சூரியனுக்கு ஒரே ஒரு 5 பைசா கூட நல்லதே பண்ண மாட்டான். இந்த அப்படிப்பட்ட சனி அஷ்டம சனியாக சிம்மராசிக்கு வருகிறார்கள். சார் சார் அப்போ நாங்கள் சிம்மராசிக்காரங்களாம் என்ன சார் செய்யறது? சிம்மராசி நீங்கள் நேராக போனீங்கன்னா நம்ம காயம் தம்பியோடைய வீட்டு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. என்ன அது பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத்து காலத்துலேருந்து இருக்கிற பழைய காலத்து கடை. அந்த கடையில் ஒரு ட்ரங்கு பொட்டி வேணால் அவன் விற்பான். அந்த ட்ரங்கு பொட்டி வாங்கி அதில் ட்ரெஸ்ஸெல்லாம் அடுக்கி வச்சுட்டு எங்கன்னா ஊரை பார்த்து ஓடி போயிருங்க, வேறு வழி கிடையாது. காரணம் என்னவென்றால் சனி பகவான் அஷ்டம சனியாக வரும் பொழுது பெரிய பெரிய பேரிடர்களையும் அதிர்ச்சிகளையும் பெரும் இழப்புகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் தருவார். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பாதி நாள் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய பாதி நாள் பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். நம்மளுடைய டிக்ளரேஷன்ஸ் தான் பாதி பிரச்சனைக்கு காரணம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே தான் சார் சொல்லியிருப்பீங்க. நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? உங்கள் வாயை வச்சுட்டு உங்களால் சும்மா இருக்க முடியாது. நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? வேணா பாரேன், இது போகிற போக பார்த்தா இது உருப்படுற மாதிரி தெரில, இந்த சேனல் வேணால் மூடிடுவாங்க போகிறேன், அதே மாதிரி மூடிடுவான். போச்சா போல போச்சா, வேணா பாரேன், இது இப்படியே போச்சுன்னா மேனேஜர் என்ன வேலை எடுத்துக்கிறார் பாறேன், அதே மாதிரி உங்களை வேலை எடுத்துக்கிறாரு. நீங்கள் இந்த டிக்ளரேஷன் கார்டுங்கிறது தான் சனி. இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக வரும் பொழுது உங்கள் வார்த்தைகளிலிருந்தே உங்கள் வாயிலிருந்தே வார்த்தைகளை பிடுங்கி அந்த வார்த்தைகளை சக்ஸஸ் பண்ணி தர்றது மட்டும்தான் சனி பகவானுடைய பணியாக மட்டுமே இருக்கும். இதுதான் இதில் இருக்க பெரிய விஷயமே. ஸோ அப்போ சனி பகவான் என்ன செய்கிறார் என்றால் உங்களுடைய டிக்ளரேஷனை கொடுக்குறாரு. நீங்கள் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறீங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணுறீங்க. பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறார்கள்? அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்வது, பொது வாழ்க்கையை விமர்சனம் செய்வது, தனி மனித வாழ்க்கையை விமர்சனம் செய்வது போன்ற விஷயங்கள்லாம் நிறுத்திக்கணும். நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது. நீங்கள் விமர்சனம் செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் இல்லாமல் போயிடும். நிறைய பேர் இருக்கான். நிறைய பேர் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமர்சனங்களை ஒய்ஃப் மேலே விமர்சனம் பண்ணுறவன் இருக்கான். அந்த விமர்சனம் வந்து வேலை மேலே விமர்சனம் பண்ணுறவங்க இருக்கான். தொழிலில் என்ன விமர்சனம் பண்ணுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இந்த விமர்சனம் செய்பவர்கள் அத்தனை பேருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து என்ன சொல்கிறது, தொடர்ந்து பகைகளையும் எதிரிகளையும் சம்பாதிக்கிறார்கள். உலகத்திலேயே எதிரிகளை ஜெயிக்க மிக அழகான வழி உண்டு. என்ன வழி என்றால் மன்னிப்பு. எதிரிகளை ஜெயிக்க அதுதான் ஒரே வழி. நீங்கள் நிறைய விஷயங்களை மன்னிச்சிடணும். இந்த அஷ்டம சனி வரும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் கையெழுத்து போடுறது, தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு கேரண்டி தர்றது, வாக்கு தர்றது, இவன் நல்லவன்னு நீங்கள் சர்டிஃபிகேட் தர்றது, அட்டஸ்டேஷன் தர்றது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கான நிலைத்தன்மையை பாதிக்கும். இவர் சொன்னால் தப்பாக தான் இருக்கும், இவர் பொய் சொல்கிறாரு, அல்லது இவருக்கும் அவருக்கு என்ன கட்டிக்கும் யாருக்கு தெரியும், ஒருவேளை இவர் அவருக்கு பணம் கூட கொடுத்துருக்கலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்கள் மேலே உருவாகும். உங்கள்ட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தரக்கூடிய ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் தான் உலகத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் புத்திசாலிகள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போதோ அல்லது ரொம்ப துக்கமாக இருக்கும் போதோ யாருக்கும் எந்த வாக்கும் தரமாட்டாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி தலைவிரித்து ஆடுவதால் ஒழுக்க குறைவு, உண்மையின்மை, நேர்மையின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். தயவு செஞ்சு போய் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உண்மையாக இருங்க. தயவு செஞ்சு மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, துரோகம் பண்ணாதீங்க, ஏமாத்தாதீங்க, மாட்டிப்பீங்க. நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிரான எந்த வேலையும் செய்யக்கூடாது. இல்லை சார் நான் பரவாயில்ல, நான் மோடியா லேடியா கேடியா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் போடுவேன், நல்லா போடுங்க, சந்தோஷமாக போடுங்க, சாயந்தரமே உங்களை வந்து கைது பண்ணிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஏற்படுவதால் சோசியல் மீடியாஸில் அடா உடா வார்த்தைகள் போன்றவை தேவையில்லாமல் என் கருத்தை சொல்கிறேன், மை கருத்து is my song, why this Kolaveri, எதாவது பண்ணு, எதையாவது ஒன்று நீங்கள் பண்ண போக அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போட்ட சாங்கு மேட்ச் ஆக நீங்கள் அவனை தான் சொல்கிறீங்கன்னு நினச்சி உங்களுக்கு போதுமான தண்டனைகள் போன்றவை கிடைக்கும். அதனால் சோசியல் மீடியாலேயே நீங்கள் போஸ்டே போடுறதா இருந்தாலும் இதை நான் போஸ்ட் பண்ணால் அவன் என்ன நினைப்பான், இதை அவனுக்கு சொன்னதான் நினைப்பான், இப்படி நம்ம பண்ணுறதன் மூலிமா அவன் எவ்வளோ ஹர்ட் ஆவான் போன்ற விஷயங்களை யோசித்து பண்ணுங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஃபீலிங்ஸை கன்வே பண்ணுறீங்க, ஆனால் அது உங்கள் ஃபீலிங்ஸ் தானா இல்லை அவனை உரண்டை இழுக்கிறதுக்காக நீங்கள் பண்ணீங்களாங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகிறது என்றால், இந்த சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி ஒரு பக்கம் என்றால் 8இல் இருக்கக்கூடிய சனி 8 9 10 தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருப்பீங்க. ஒன்று ரெண்டே விஷயம் தான் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், ரெண்டு விஷயத்தில் இருக்கணும் நீங்கள். ஒன்று வேலை மேலே இருக்கணும் அல்லது வேற மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் சொல்லுவாங்க, ஒன்று வேலை மேலே இரு அல்லது வேற மேலே இருன்னு. இப்போல்லாம் நான் சொல்கிற பாலிசி ஒன்றே ஒன்று தான், ஒன்று வேலை மேலே இரு, இல்லைனாலும் வேலை மேலே இரு. நீங்கள் வேலையில் இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய போதை. வேலை செஞ்சுட்டே தூக்கம் வரணும், வேலை செஞ்சுட்டே டயர்டாகி தூங்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே டயர்டாகி சாப்பிட்ணும். வேலை தான் இருக்கிற உலகத்திலே பெரிய போதைப் பொருள். நிறைய வேலை பார்த்துட்டே இருங்க, உடம்பு எவ்வளோ டயர்டாகுது எவ்வளோ போதை ஆகுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ அப்போது காலைல நீங்கள் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அதை டாலரேட் பண்ணுறதுக்கு சரியான வழினா கவலைப்படுறதுக்கே நேரம் இருக்கக்கூடாது. சார் எனக்கு கவலைப்படுறதுக்கு நேரம் இருந்தால் தானே சார் நான் கவலைப்படுறதுக்கு, எனக்கு தான் கவலைப்படுறதுக்கே நேரம் இல்லையே.
ஸோ 8ஆம் வீட்டு சனி பகவான் அடுத்ததாக என்ன தருகிறார்? 7ஆம் பார்வையாக உங்களுடைய உடலை பார்க்கிறார். அடுத்து 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சார், நிறைய நேரங்களில் இந்த மாதிரி அவமானங்கள்லாம் ஏற்படும். சனி பகவான் 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, சனி பகவான் உங்களுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, 2ங்கிறது பேச்சு. என்கிட்ட ஒரு ஆள் தெளிவாக சொன்னார் சார், தெளிவாக சொன்னார். ஒரு வாரத்தை தெளிவாக என்ன சொன்னார்? வணக்கம் ராம்ஜி சார், இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, நீங்கள் வந்து ஒரு உரையாற்றணும் அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே. என்னங்க லாஸ்ட் மினிட்ல வந்து சொல்கிறீங்களே, சங்கடகர சதுர்த்தி பற்றி உரையாற்ற சொல்கிறீங்க, நான் என்ன வாங்க வந்து உரையாற்றுங்க, மற்ற கதையை அப்புறம் பார்த்துங்க, மக்களுக்கு நல்லது தானே செய்ய போகிறீங்க. இல்லைனாலும் ஏதாவது ஒரு சேனலில் உட்காந்து பேசிட்டு தான் இருக்க போகிறீங்க. அது சேனலில் பேசுகிறதுக்கு கோயிலில் உட்காந்து பேசினா நீங்கள் வந்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெறலாம், எல்லாம் வல்ல எம்பெருமான் விநாயக பெருமானுடைய அருளை பெறலாம். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி சாயந்தரம் வந்துருங்க. சரி, போய் தொலைது நம்ம ஏன்னா எனக்கு காலையிலேயே ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடும். பொதுவாக சாயந்தரம் நேரம் நான் தியானம் பண்ணுறது, ஹோமம் வளர்த்துறது, அந்த மாதிரி நேரம் தான். சரி, கொஞ்சம் அந்த சீக்கிரமாக அதை முடிச்சுக்கலான்ட்டு நான் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறேன் சார். நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும் சொல்லுங்கள்? ஒரு ஸ்லேட்டில் என்னென்னு எழுதி போட்டிருக்கணும்? இன்று சங்கடகர சதுர்த்தி சிறப்பு உபன்யாசம் நடைபெறும், நடத்தி வைப்பவர் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அப்படின்னு போட்டால் தானே அதான ஒரு முறை, அதான ஒரு மரியாதை. யார் பேசுகிறாங்கிற பேர் போடணுமா போடக்கூடாதா? அவன் என்ன சொன்னான், இன்று சாயந்தரம் சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும், பின் குறிப்பு, சீக்கிரம் வருபவர்களுக்கு சக்கரை பொங்கலும் சுண்டலும் தரப்படும்னு போட்டிருக்கான். நான் அவனை பார்த்து கேட்டேன், ஏண்டா சக்கரை பொங்கலும் சுண்டலும் தரோன்னு இந்த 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 சிலேட்டு குஜ பேட்டில் எழுதி போட்டிருக்கே, ராம்ஜி அவர்கள் உரையாற்றுவாருன்னு இதில் ஏன்டா எழுதலைன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், சார் நம்ம கோயிலுக்கு வர்றதே 40-50 பேர் தான், அதனால் வேண்டான்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கோயிலுக்கு வர்றதே 40 பேர் தான், உன் பேரை படிச்சுட்டு வர்ற 40 பேரும் வராமல் போயிடுவானா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். ஸோ இந்த அஷ்டம சனி வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் உன்னை ஏதாவது கேட்டேனாடா, நான் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன், என்னை வழியக்க கூப்பிட்டு சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு உபன்யாசம் எடுக்க சொல்லி, அதுக்கு சக்கரை பொங்கல் சுண்டலை கொடுக்க சொல்லி வாண்டடா வந்து அசிங்கப்படுத்துற, இதுக்குன்னே பஸ்ஸு பிடிச்சி ஏறி வந்து உங்களை அசிங்கப்படுத்திட்டு போவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தேவையில்லாமல் சரி ஓகே பேர் போடலையா, சரி போடலை, இறைவன் பிள்ளையாருக்கு தெரியும் நம்ம தான் பேசுகிறோங்கிறது, கடவுளுக்கு தெரியும்டா விட்றா அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு கம்முன்னு விட்டுறணும். நீங்கள் அவன்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் அவன் கடைசியாக பின் குறிப்பு சக்கரை பொங்கல் சுண்டல் தரப்படும்னு போட்டான்ல, அதுக்கு அடுத்து பின் குறிப்பு 1 மற்றும் ராம்ஜி அவர்கள் நிகழ்ச்சி நடைபெறும்னு போடுவான். இந்த அவமானத்துக்கு அதுக்கு நீ பேர் போடாமே இருக்கலாம். ஏன்னா சக்கரை பொங்கல் சுண்டலுக்கு கீழே தான் அவங்க பேர் போட போகிறான், அதனால வேணாம்னு விட்டுட்டேன் நான். ஸோ அப்போது ஏழரை சனி நடக்கும் பொழுது உங்களை ஃபங்க்ஷனுக்குன்னு கூப்பிட்டு நிறைய நேரங்கள் அந்த மாதிரி நடக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். நம்மளை கூப்பிடுவாங்க, சார் வணக்கம் சார், நீங்கள் தான் சார் வந்து நிகழ்ச்சி நடத்தி வைக்கணும். அண்ணே நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரிண்ணே, அண்ணே காலையிலே வந்துருங்கண்ணே வந்துருங்கண்ணே, அண்ணே உங்களை தானே எதிர்பார்த்துருக்கேன். நீங்கள் உடனே பெரிய ஜபர்தஸ்தா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சந்தோஷமாக போவீங்க சார். போன உடனே வருவாங்க, ஓனர் ஒய்ஃப் வருவாங்க, பள்ளி கல்வித்துறை தாளாளர் வருவாங்க, பள்ளி கல்வித்துறை இயக்குனர் வருவாங்க, 5 லேடிஸ் வருவாங்க, 5 பேரும் 5 தீபத்தை ஏற்றுவாங்க. வாழ்த்துறை வரவேற்புரை ஒருத்தர் பண்ணுவார், ஒருத்தர் ஏற்புரை பண்ணுவார், அணிந்துரை பண்ணுவாங்க. கடைசியாக ஒரு மரியாதைக்கு உங்கள்கிட்ட என்ன கவிஞர் வணக்கம், நீங்கள் ஏதாவது நன்றி உரை, ஏதாவது நன்றி உரை ஒன்று கிழிச்ச வரைக்கும் போதும், எல்லாம் முடிச்சுட்டு இவனுங்களுக்கு நன்றி வேறு நான் சொல்லணுமா? நான் நல்லா கூப்பிட்டீங்களா, இதுக்காக நீங்கள் காலையிலேருந்து ஒரு ஃபோன் கூட அட்டன் பண்ணாமல் அன்னைக்கு பொழப்பெல்லாம் விட்டுவிட்டு இவன் கூட உட்காந்துருந்தீங்க பார்த்தீங்களா? நீ நன்றி உரை படிக்கவும் சொல்லுவ அந்த மாதிரி. ஸோ அப்போது நீங்கள் ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கும் பொழுது நமக்கே தெரியும் நம்மளை அசிங்கப்படுத்த தான் வரான்னு. அதனால் எந்த விழாக்கள்லையும் கமிட் ஆகாதீங்க. அல்லது இல்லைன்னா கூப்பிட்டு போய் டிஞ்சிக்கு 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 டின் டிஞ்சிக்கு டின் ஞாபகம் இருக்கா அந்த மியூசிக்கே? ஏ காந்த கண்ணழகி, ஏ இங்கே புசு, ஏ இங்கே புசு அப்படிங்கிற மாதிரி நான் பூ மிதிக்க போகிறேன், நான் பூ மிதிக்க, ஐயோ நெருப்புடா, இதுக்கு தான் அவனை பூ மிதிக்க கூப்பிட்டோம், இதைத்தான் பூ மிதிக்கிற ஃபங்க்ஷன் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி நான்லாம் அந்த மாதிரி போயிருக்கேன். சவுடம்மன் ஒரு அம்மன், இந்த சவுடம்மன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். இவ்வளோ பெரிய கத்தி சார், சவுடம்மே சீசுகோ டமால்னு வெட்டிக்கிறான், சவுடம்மே வேசுகோ வெட்டிக்கிறான். எங்கிட்ட கொடுத்து ஆ ராம்ஜி ஆ அப்படிங்கிறான். என்ன நான் நெல்லிக்காய் கூட அறுத்தது இல்லடா, ஏன்னா முரட்டுத்தனமாக வெட்டிக்கிறீங்க. சில பேர்லாம் இருக்கான், அளவு குத்தணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, அது எடுத்து குத்துவான் போகிறோம், ஒரே குத்து சக்குன்னு இந்த கன்னத்தில் குத்தி அந்த கன்னத்தில் எடுப்பான் சார். நான் அப்பெல்லாம் பார்த்து பயந்துருக்கேன், அப்பா வேணாம்ப்பா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் புளியோதரை சக்கரை பொங்கல் சுண்டல் தான், நம்ம அப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போது கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற யாகங்கள் நாங்கள் செய்து தருகிறோம், அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து வருகின்ற டிசம்பர் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்கவிருக்கிறது. உங்களுக்காக தான் அந்த யாகம் பண்ணுறேன். நீங்கள் அந்த கும்பத்திலேருந்து மீனத்திற்கு போது சனிப்பெயர்ச்சி யாகத்துக்கு பொருட்களாக பணமாக உதவி செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.